அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் போகர் 7000 என்ற நூலிலிருந்து ஒவ்வொரு பாடலாக பார்த்து வருகிறோம். அதாவது தினம் இரண்டு பாடலாக பார்த்து வருகிறோம். பாடலுடன் என்னால் தெரிந்த அளவு அந்த பாடலுக்கு உரையும் சொல்கிறேன். இதற்கும் சித்தர்களுடைய அருள் வேண்டும். நண்பர்கள், இந்த யோகம், ஞானம், வாதம், வைத்தியம், மாந்திரீகம் அனைத்தும் இந்த போகர் 7000 என்ற நூலில் இருக்கிறது. நாம் பாடலை தொடரும் முன் நண்பர்கள் எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி எங்களுக்கு நல் ஆதரவு தருமாறு வேண்டுகிறேன். நாங்கள் யூடியூப்பில் பதிவேற்றும் வீடியோக்கள் எல்லாம் உங்களிடம் தானாக வந்து சேரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். இந்த பாடல்களை பற்றி, இந்த சித்த நூல்களின் பாடல்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் காலை 8 மணி முதல் மாலை 4 மணிக்குள் 96 77 57 56 52 இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை நீக்கிக் கொள்ளலாம். பாடலை கவனிப்போம். பார்க்கவே மனிதரிடம் பேதாபேதம் பாங்கான துறை கோடி தொந்தம் கோடி ஏற்கவே அதிசயங்கள் எடுத்து கூற எழிலான ஆதிசேடனிலும் ஆகா சேர்க்கவே உலகத்தின் மகிமை கோடி சிறப்பான அதிசயங்கள் உள்ளதெல்லாம் ஆக்கவே சித்தர்களை வணங்கியானும் அன்பாக போகமுனி அறிந்திட்டேனே. பாடலை மறுதடவையும் காண்போம். பார்க்கவே மனிதரிடம் பேதாபேதம் பாங்கான துறை கோடி தொந்தம் கோடி ஏற்கவே அதிசயங்கள் எடுத்து கூற எழிலான ஆதி சேடனினும் ஆகா சேர்க்கவே வேதத்தின் மகிமை கோடி சிறப்பான அதிசயங்கள் உள்ளதெல்லாம் ஆக்கவே சித்தர்களை வணங்கியானும் அன்பாக போகமுனி அறிந்திட்டேனே. அறிந்திட்டேன் 7 லட்சம் கிரந்தம் தன்னை அன்பான அதிசயங்கள் எல்லாம் பார்த்து அறிந்திட்டேன் 7 லட்சம் கிரந்தம் தன்னை அன்பான அதிசயங்கள் எல்லாம் பார்த்து சொன்னேன் நான் 7,000 சொல்லி வைத்தேன் உலகத்து மனிதர்க்காக. சொன்னேன் நான் 7,000 சொல்லி வைத்தேன் உலகத்து மனிதர்க்காக. வரைந்திட்டேன் 4 யுகம் அதிசயம் கேள், வரைந்திட்டேன் 4 யுகம் அதிசயம் கேள். வாகாக பாடி வைத்தேன் சத்தகாண்டம். வரைந்திட்டேன் 4 யுகம் அதிசயம் கேள், வாகாக பாடி வைத்தேன் சத்தகாண்டம். பறைந்திட்டேன் சீனதேசம் யானும் சென்று பாடினேன் போகரிசி நன்றாய்த்தானே. இந்த பாடல்களில் என்ன சொல்கிறார் என்றால், அதிசயங்களை, உலகத்து அதிசயங்களை எடுத்து கூற ஆதிசேடனாலும் முடியாது என்கிறார். அப்பொழுது இந்த உலகத்தில் இருக்கும் சித்தர்களை வணங்கி நான் ஆகிய போகமுனி இந்த பாடலை உங்களுக்கு தருகிறேன்.
அதாவது இந்த 7000 என்பது 7 லட்சம் கிரந்தங்களை கொண்டது. அதை சுருக்கி 7000ஆக உலகத்து மனிதர்க்காக வேண்டி நான் சொல்கிறேன். இந்த பாடல் 7000 பாடி முடித்தவுடன் நான் ககன குளிகை சென்று சீன தேசம் சென்று விட்டேன் என்கிறார் போகரிசி. ஆகவே நாளைய தினத்தில் மீதமுள்ள பாடலை தொடர்ந்து கவனிப்போம். ரிஷிகளில் காலாங்கிநாதர் சீடனாகிய போகரிஷினுடைய ஐந்தாவது மற்றும் ஆறாவது பாடலை இன்று கண்டோம். இந்த பாடல் போகர் 7000 என்ற நூலிலிருந்து தொகுத்து எழுதப்பட்டதாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.